வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம காங் இருக்கான்ல, அவன் அந்த டிராகன் செயின் ஆர்மருக்குள்ள இருக்கும்போது அந்த டிராகன் செயின் ஆர்மரோட அந்த கார்டியன் ஏஞ்சல் இருக்கும்ல, அது நம்ம காங்க்கு அந்த மெமரிஸ் எல்லாத்தையும் போட்டு காட்ட ஆரம்பிக்கும். அதுக்கிட்ட நிறைய மெமரிஸ் இருக்கும். அந்த மெமரியில ஒண்ணுதான் அவங்க அப்பா இறந்து போனது. அவங்க அப்பா இது வரைக்கும் அவன் பார்த்ததே கிடையாது. ஏன்னா அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு. ஆனா அவங்க அப்பா இறந்ததை கண்ணு முன்னாடி காட்டும். அதே மாதிரி அவங்க அப்பா கொன்ன இடத்துல இருக்கிறது அவங்க மாஸ்டர் டோக்கியோரியோங். அவங்க அப்பா இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானை எதிர்த்து சண்டை போட்டு தான் இறந்து போயிருக்காரு. இதை பார்த்த உடனே நம்ம காங்க்கு என்ன பேசுறதுனே புரியாது. டிராகன் செயின் ஆர்மர்ல இருந்து வெளில வரவன் எதை பத்தியும் கேட்காம ரெண்டு டெவில்ஸ பார்த்த இன்ஸ்டன்ட்லேயே கொன்னுட்டு திரும்பியும் நேரா ஹியோல்பி எதிர்க்கிறதுக்காக போறான் ஸ்கை பேலஸ்க்கு. இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் அப்படியே அவன் போற வழியில காவு போக் கண்ணுக்கு தெரிவார்ல, அப்ப அந்த காவு போக் சொல்ல ஆரம்பிப்பாரு, எனக்காகவா இது எல்லாத்தையும் நீ பண்றதுக்கான காரணம் நான் தானா? நீ இப்ப எடுக்கிற பாதை இருக்குல்ல, நீ தேர்ந்தெடுத்த இதே பாதையில தான் டோக்கியோ யோங்கும் போயிருக்காரு, அது உனக்கு தெரியும் தானே? நீ ஒருவேளை எனக்காக தான் இதெல்லாம் பண்ண போற அப்படின்னா இங்கே நிப்பாட்டிக்கோ. ஏன்னா நீ எனக்காக பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகலாம் நான் உன்னை உன்னை காப்பாத்துறதுக்காக வரல, அதனால இதை நிப்பாட்டிக்கோன்னு சொல்லும் போது நம்ம காங் எதுவுமே பேசாம திரும்பி அவரையும் கிராஸ் பண்ணி நடக்க ஆரம்பிச்சிருவான். அப்போ நம்ம காவு போக் கேட்பாரு, அப்ப என்னோட சாவு உனக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் தானே, நீ அது ஒரு எக்ஸ்கியூஸா எடுத்துக்கிட்டு அவனை திரும்பி பழி வாங்க தானே போற, நான் செத்ததை பத்தி நீ கவலையப்படல தானே அப்படின்னு கேட்கும்போது எதை பத்தியும் கேட்காம நம்ம காங் திரும்பி நடந்து போயிட்டே இருப்பான். திரும்பி அவன் நடந்து போக ஆரம்பிச்ச உடனே முன்னாடி இன்னும் நிறைய மக்கள் தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மக்கள் எல்லாருமே நம்ம காங்க பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவன் அந்த காங் யூனோட பையன், உனக்கு தெரியுமா? அந்த காங் யூன் தான் அந்த ஹெவன்லி டிஸ்ட்ராயரை எதிர்த்து நின்னால, ஆனா ஹெவன்லி டிஸ்ட்ராயரை எதிர்த்து நின்னு அவன் செத்து போயிட்டான். கடைசியில அவங்க மாஸ்டர் தான் அவங்க அப்பாவோட எதிரி. ஆனா அதுவே தெரியாம இவன் வளர்ந்திருக்கான். அப்படி பார்த்தா அவங்க அப்பா அம்மாவுக்காக பழி வாங்கினதுக்காக அந்த ஹெவன்லி டெவில்ஸ்க்கு தான் இவன் நன்றி சொல்லணும். ஆனா அவங்களே எதிர்க்கணும்னு நினைக்கிறான். அது மட்டும் கிடையாது, அந்த செவன் டெவில்ஸ இப்படி கண்ணை கூட சிமிட்டாம கொண்டுட்டு போனான். இவன் ரொம்ப கொலகாரனா மாறிட்டான். அதுவும் இல்லாம டோக்கியோ மட்டும் எப்படி, அவரும் ஒரு கொலகாரர் தானே, ஒரு கொலகாரர் வளர்த்த டிசிபிள் ஒரு கொலகாரனா தானே மாறுவான். அதனாலதான் இவன் கண்ணுலையும் அதே கொல கொலவெறி தெரியுது. இவனை பார்த்தாலே பயமா இருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க. இவங்க எல்லாரும் சூழ சூழ நம்ம காங் எதையுமே கேட்காம முன்னாடி மட்டும் நடந்து போயிட்டே இருப்பான். அவன் எதையுமே கண்டுக்க மாட்டான். சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் இவனை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி கலங்களா தான் அவனுக்கு தெரிவாங்க. ஆனா அவங்களோட கண்ணு, அவனை பாக்குற அந்த கண்ணு, எல்லாருமே அவனை ஒரு கொலகாரனா மட்டும் தான் பார்ப்பாங்க. அது நம்ம காங்க்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம முன்னாடி நடந்து போயிட்டே இருப்பான். அப்ப அவனுக்கு சோறு போட்ட அந்த தாத்தா பாட்டி, அந்த மாங்கு, காவ் போக்கோட ஃபேமிலி எல்லாருமே அந்த கூட்டத்துல இருப்பாங்க. ஆனா யார பத்தியுமே கவலைப்படாம அவன் முன்னாடி நடந்து போகும்போது டக்குன்னு ஒரு ஒரு செயின்ல ஒரு ஆக்ஸை கட்டி, ஒரு பெரிய ஆக்ஸ், அதை வச்சு அந்த கூட்டத்துக்கு நடுவுல அடிப்பாங்க. அப்படி அடிச்ச உடனே அங்க இருக்கிற அந்த எல்லா கூட்டமுமே டக்குன்னு ஒரு மெமரிஸா மாறி நம்ம காங்கோட உடம்புக்குள்ளே திரும்பி போக ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் போன உடனே அந்த ரெண்டு பேரு இந்த ஆக்ஸை கட்டி அடிச்சாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, நீ இதுக்கு மேல இந்த இடத்துக்கு போக கூடாது, உனக்கு அனுமதி கிடையாது, ஒருவேளை நீ அப்படி போவீனா உன்னை கொல்ல சொல்லி ஸ்பிரிட் லார்ட் உத்தரவு போட்டிருக்காருன்னு. ஸ்பிரிட் லார்ட்னா யாருன்னா அந்த குவான்சா, அவன் தான் அந்த உத்தரவு போட்டிருப்பான். இப்ப இந்த உங்க எல்லாம் பேசுறாங்கல்ல, இந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற மலை மேல அந்த ஷோஜினோட வயசான ஒரு ஒருத்தர் இருப்பார்ல, வளர்த்தவர், அவர் நின்னுகிட்டு இருப்பாரு. இவர் இந்த இடத்துல இருந்து கிளம்புறேன்னு சொன்னார்ல, போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன ஃபேவர் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு இந்த குவான்சா கூட கேட்டான்ல, அந்த ஃபேவர் என்னன்னா, காங்க தடுக்கிறது. காங்க எப்படியாவது தடுத்தே ஆகணும், அதுதான் அவர் கேட்ட ஃபேவர். அதுக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நீங்க என்ன வேணாலும் யூஸ் பண்ணி அவனை தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இது கூட ஆச்சரியமா இருக்காது அந்த வயசானவருக்கு. அவருக்கு ஆச்சரியமா இருக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதுக்காக அந்த ஸ்கை வேலி மவுண்டன்ல இருக்கிற மொத்த போர்சஸையும் வேணாலும் கூப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுல முக்காவாசி பேர் இவர் கூட்டிட்டு வந்திருப்பாரு. இவ்வளவு பேரையும் கூட்டிட்டு வர்றது வெறும் ஒருத்தனை தடுக்கிறதுக்காகவா? இவன் தான் அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிப்ளின் நானும் கேள்விப்பட்டேன் தான். ஆனா இப்படி ஒருத்தன் உண்மையிலே அவ்வளவு ஸ்கில்டா இருப்பானா என்ன, செக் பண்ணி பாத்துருவோம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்ப அந்த முன்னாடி இருந்த அந்த ரெண்டு பேர் நம்ம காங்க்கு முன்னாடி இருந்தாங்கல்ல, அவங்க சொல்ல சொல்ல நம்ம காங் முன்னாடி நடந்து வந்துகிட்டே இருப்பான். சோ நம்ம காங்க தடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த செயினை தூக்கி அந்த ஆக்ஸ ஒரு சுத்து சுத்தி நேரா நம்ம காங் மேல வச்சு அட்டாக் பண்றதுக்காக போவாங்க. ஆனா அடுத்த இன்ஸ்டன்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம காங் அடிச்சு தள்ளி இருப்பான் அவனோட காலை வச்சு. அதான் அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரையும் கொண்டிருக்க மாட்டான். அது அந்த ஒரு அடிப்பட்டதுல அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு போராட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவன் அடிச்சிருப்பான். அதுல ஒரு ஆள் எந்திரிக்க ட்ரை பண்ணுவானா, அப்போ உடனே நம்ம காங் அவனை பார்த்து சொல்லுவான், வேணாம் எந்திரிக்க ட்ரை பண்ணாத, நான் என்னோட பவரை கண்ட்ரோல் பண்ற மூட்ல இல்ல, அதனால நான் யாரை கொல்லுவேன் எனக்கே தெரியாது, அதனால ட்ரை பண்ணாதன்னு சொல்ல சொல்லிட்டு அவன் திரும்பி நடக்க ஆரம்பிச்சிருவான். ஆனா அப்பயும் கூட அந்த ஆள் எந்திரிச்சு இல்ல இல்ல ஸ்பிரிட் ஆட் உத்தரவு போட்டிருக்காரு, உன்னை தடுத்துதான் ஆகணும், நில்லு நில்லுன்னு சொல்லும் போது நம்ம காங் கோவமா திரும்பி பார்ப்பான். டக்குன்னு பார்த்தா அவன் கீழே விழுந்து அவனோட உடம்புல இருந்து புகையா போக ஆரம்பிச்சிரும். என்னன்னு பார்த்தா அவன் டக்குன்னு வெடிச்சிருவான். ஆக்சுவலா இவனோட உடம்புல இம்ப்ரூவைஸ்டான அந்த கூவை போட்டிருப்பாரு. இந்த கோ அப்படின்றது என்னன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். மார்க்ஸ் எப்பயும் யூஸ் பண்ணுவான்ல, நிறைய மனுஷங்களை கண்ட்ரோல் பண்றதுக்காக இருந்தது. ஆனா அதோட இம்ப்ரூவைஸ்டு வெர்ஷனை இந்த குவான்சா யூஸ் பண்ணுவான். அந்த ஒரு காரணத்தினால மார்க்ஸ் எப்பயும் கூட இருந்தவங்க மாதிரி இல்லாம இவங்க எல்லாருமே ஓரளவு நார்மலா இருக்காங்க. மார்க்ஸ் எப்பயும் கூட இருந்தவங்க ஒரு மாதிரி பேசவே முடியாம வித்தியாசமா இருந்தாங்கல்ல, இப்ப இவங்க என்ன இருந்தாலும் இவங்களும் செத்தா வெடிச்சு போயிருவாங்க. சோ இப்ப இவங்க ரெண்டு பேருமே எக்ஸ்ப்ளோட் ஆயிருவாங்க. நம்ம காங் பக்கத்திலே இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும். இப்ப இதை பார்த்த உடனே அந்த வயசானவர் யோசிப்பாரு, இனிமேல் இவனால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னா இவன் செத்தா கூட பரவாயில்லன்னு சொல்லி தான் அந்த குவான்சா யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப கண்டிப்பா இந்த எக்ஸ்ப்ளோஷன்ல இவன் செத்துருவான், இவனை ஈஸியா தடுத்துடலாம், மிஷனும் முடிஞ்சு போச்சுன்னு நான் நினைக்கும் போது அதுக்குள்ள இருந்து நம்ம காங் திரும்பி நடந்து வருவான். அந்த எக்ஸ்ப்ளோஷனுக்குள்ள இருந்து அப்படியே என்னன்னு பார்த்தா அவனை சுத்தி இந்த டிராகன் செயின் ஆர்மர் இருக்கும். அந்த டிராகன் செயின் ஆர்மர் மொத்தமா அந்த எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து இவனை ப்ரொடெக்ட் பண்ணிருக்கும். இவனுக்கு ஒண்ணுமே ஆயிருக்காது. இப்ப அதுல இருந்து வெளில வந்த உடனே தான் அப்ப நம்ம காங்கே ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவனுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். இதை பார்த்த உடனே தான் அந்த வயசானவருக்கு புரிய வரும், டிராகன் செயின் ஆர்மரையும் கண்ட்ரோல் பண்றான், அதே மாதிரி டோக்கியோரோட டிசிப்ளாவும் இருக்கான். இந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் குவான்சா இத்தனை பேரையும் அமுச்சு வச்சிருக்காரு. இவ்வளவு பேரும் இவனை தடுக்கிறதுக்காக. ஆக்சுவலா இவன் கண்டிப்பா சாகவே மாட்டான். அந்த ஒரு காரணத்தினால இவனை தடுத்து இங்கே புடிச்சு வைக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரா அனுப்பி சண்டை போடுறதுக்காக தான் இந்த குவான்சா யோசிச்சிருப்பாரு. சோ அந்த ஒரு காரணத்தினாலதான் எல்லாருமே இங்க போய் இவனை தடுக்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்காரு. ஆனா இந்த வயசானவருக்கு அவ்வளவு நேரம் எல்லாம் கிடையாதா? ஏன்னா அவர் இந்த இடத்துல இருந்து சீக்கிரமா கிளம்பணும்னு நினைக்கிறாரு. அந்த ஒரு காரணத்தினால நான் இப்பவே கிளம்பி ஆகணும், அதனால எல்லாரையும் மொத்தமா அட்டாக் பண்ண அனுப்ப போறேன்னு சொல்லிட்டு மொத்தமா எல்லாருக்கும் ஒரே நேரத்துல உத்தரவு போடுவாரு. இப்ப காங்கோட உடம்புக்குள்ள அந்த கார்டியன் ஏஞ்சல் இருக்குல்ல, ஆக்சுவலா அந்த டிராகன் செயின் ஆர்மர், அது மறுபடியும் பேச ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா நீ அந்த ரெண்டு டெவில்ஸ கொல்லும் போது அவங்க ரெண்டு பேரையுமே நீ ஒரு எமோஷனல் அவுட் பர்ஸ்ட்னாலதான் கொன்ன. ஏன்னா நீ ஒரு மாதிரி எந்திரிச்சு எல்லாத்தையும் பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்ததுனால டக்குன்னு அவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்ட. ஆனா இப்ப இந்த ரெண்டு பேரை நீ அடிச்சியே, இவங்க ரெண்டு பேரையும் நீ கொல்லக்கூடாதுன்னு தான் அடிச்ச. ஆனா இவங்க எல்லாருமே அவங்க உயிரே போனாலும் பரவாயில்ல, அவங்க உத்தரவுக்காக வாழணும் அப்படின்றதுக்காக நினைக்கிறவங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரியான இடத்துல உன்னால இவங்களுக்கு கருணெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இது ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் யூனியன். இந்த இடத்துல இருக்கிற மார்ஷியல் ஆர்டிஸ்ட் எல்லாம் இப்படிதான் இருப்பாங்க. அவங்களோட கொள்கை இதுதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க உயிரே அவங்களுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு டூல் தான். அந்த மாதிரிதான் இவங்களே நினைப்பாங்க. ஒருவேளை அவங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனையா இருந்துச்சுன்னா எப்பயோ இந்த இடத்துல இருந்து போயிருப்பாங்க. அப்படி போகாம இங்கே இருக்காங்க அப்படின்னா அது அவங்களோட சாய்ஸ். அந்த சாய்ஸ்க்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை அவங்க தான் எடுத்துக்கணும். அந்த ஒரு காரணத்தினால நீ உங்களுக்கு கருணை காட்டுற அப்படின்னா அது அவங்களோட சாய்ஸ்க்கு அவமானமா இருக்கும். நீ அவங்கள உண்மையிலே எதிர்த்து சண்டை போடுறதுதான் நீ அவங்களுக்கு காட்டக்கூடிய அதிகபட்ச கருணையா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால அவங்களை எதிர்த்து சண்டை போடு. ஆனா பிரச்சனை என்னன்னா இத்தனை பேர் மொத்தமா அந்த கோவோட வந்தாங்க அப்படின்னா என்னால கூட தடுக்க முடியாது. ஒரு ரெண்டு பேரோட எக்ஸ்ப்ளோஷனை என்னால தடுக்க முடியும். ஆனா இத்தனை பேர் கிட்ட இருந்து என்னால கூட ஒன்ன ஃபுல்லா ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. அந்த காரணத்தினால பேசாம அவங்க சொல்ற மாதிரி இப்ப மட்டும் நீ பின்னாடி போயிரு, இந்த இடத்துல இருந்து போயிரு அப்படின்னு சொல்லி அந்த கார்டியன் ஏஞ்சல் கேட்கும் அந்த டிராகன் செயின் ஆர்மர். ஆனா அதை பத்தி எல்லாம் நம்ம காங் கவலையப்பட மாட்டான். இப்ப அந்த மலையில இருந்து மொத்தமா எல்லாரும் குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம காங்க மொத்தமா எதிர்க்கணும் கொல்லணும் அப்படின்றதுக்காக. நம்ம காங் மொத்த பேரையும் திரும்பி பார்ப்பான். இப்ப நம்மளுக்கு அடுத்து அந்த ஸ்கை பேலஸ் தான் காட்டுவாங்க. இந்த ஒரு இடத்துக்கு அவனோட கேட்வே வழியா நடந்து எப்படியோ வழியை கரெக்டா கண்டுபிடிச்சு நம்ம டோக்கியம் உள்ள வந்துருவான். சோ நம்ம டோக்கியம் ஒரு என்ட்ரன்ஸ் வழியா உள்ள போவான். ஆனா அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, எந்த ஒரு காட்சுமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா முக்காவாசி காட்சி நம்ம காங்க தடுக்கிறதுக்காக போயிட்டாங்க. இப்ப அவனும் அந்த பக்கம் இருக்கிற படிக்கட்டை பார்த்த உடனே கண்டிப்பா இந்த மேல ஏறி போனா ஹெட் குவார்டர்ஸா நம்ம அடைஞ்சிடலாம், அதனால இந்த வழியாவே போவோம் சரி அவன் போக ஆரம்பிச்சிருவான். இப்ப இவனை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ரெண்டு பேர் பின்னாடியே அப்படியே போயிட்டு இருப்பாங்க. இப்ப அதே மாதிரி நம்ம காரியவங்க ஒரு கேட்வேக்கு வந்துருவா, அதே மாதிரி நம்ம ஷோஜின்னு ஒரு கேட்வேக்கு வந்துருவாங்க. இவங்க எல்லாருமே தனித்தனியா வராங்க. ஆனா இவங்க எல்லாருமே வரது ஸ்கை பேலஸ்க்கு தான். ஆனா அதே நேரத்துல இவங்க மூணு பேர் உள்ள வந்துட்டாங்கன்றது அந்த குவான்சாவுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா பேரியர் அவன் சுத்தி மொத்தமா போட்டிருக்கான். இந்த பேரியருக்குள்ள யாரு கால் எடுத்து வச்சாலும் அவனுக்கு தெரியும் இங்க என்ன நடக்குது அப்படின்றது மொத்தமாவே அவனுக்கு தெரியும். அப்ப இந்த குவான்சாவுக்கு தெரிஞ்ச உடனே அவனும் நேரா ஹியோல்பியை பாக்குறதுக்காக போவான். இப்ப ஹியோல்பி நேரா போய் ஒரு ரூம்ல உட்காந்து அவன் சரக்கு ஊத்தி ஊத்தி குடிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப அந்த நேரத்துல அவனோட கை ஒரு மாதிரி நடுங்க ஆரம்பிச்சிரும். என்னாச்சு, ஏன் என்னோட கையை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு நம்ம ஹியோல்பி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு அவனோட கையில இருக்க அந்த வைன்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே ஒரு மாதிரி போஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அது போஸ்ட் ஆகுறது மட்டும் கிடையாது, அது எல்லாமே ஒரு மாதிரி வித்தியாசமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அவனோட கையே வெடிச்சு அந்த இடத்துல ஒரு மான்ஸ்டரோட கை, நிறைய பெரிய பெரிய கிளாஸோட இருக்கிற ஒரு மான்ஸ்டரோட கை வந்து நிற்கும். அதை பார்த்தது நம்ம ஹியோல்பிக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும். ஆக்சுவலா அவனோட கை உண்மையிலே மாறல, ஆனா மாறுற மாதிரியான இமேஜஸ் அவனோட மைண்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு காரணத்தினால இந்த டேபிள தட்டி விட்டு அந்த சரக்கு எல்லாத்தையும் கீழே கொட்டியிருப்பான். இப்ப குவான்சா அந்த இடத்துக்கு வந்துருவான். என்ன லேட்டா வந்திருக்கு அப்படின்னு ஹியோல்பி கேட்கும்போது ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இருந்துச்சு, அதனாலதான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலா ஹியோல்பிக்கு குவான்சா தன்னை கொல்ல ட்ரை பண்ணா அப்படின்றது தெரிஞ்சு போச்சு, அந்த கான்சியஸ்னஸ்ல பாத்துட்டான். அதே மாதிரி இந்த விஷயம் நம்ம ஹியோல்பிக்கு தெரிஞ்சு போச்சுன்றது குவான்சாவுக்கு தெரியும். இவனுங்க ரெண்டு பேருமே இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சே அங்க உட்காந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அந்த ஹியோல்பி குவான்சாவை பத்தி கேட்பான், ஆமா அந்த சேஜஸ் ரெண்டு பேரும் எங்க, அவங்கள பார்த்தா ஸ்கை பேலஸ்ல இருக்கிற மாதிரி தோணலையே, ஏன்னா என்னால அவங்களோட கீயை ஃபீல் பண்ண முடியல அப்படின்னு கேட்கும்போது ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேரும் கவுச்சிங் டெவில் பேலஸ்ல இருக்காங்க, அதனாலதான் உங்களால கீயை ஃபீல் பண்ண முடியல. நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க பிரதர், நீங்க நேரா உங்களை பாக்குறதுக்காக போப் போறீங்களா இல்ல இங்கே வெயிட் பண்ண போறீங்களான்னு கேட்கும்போது அப்ப அந்த ஹியோல்பி இன்னொரு ஒரு கேள்வி கேட்பான். கேசல்ல இருக்க முக்காவாசி லேட் ஏஜென்ட்ஸை காணோம், இவங்க எல்லாரும் மொத்தமா எங்கேயோ போயிருக்காங்க.
நீ தான் அனுப்பிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆமா பிரதர், ஆனா நீங்க கவலைப்படுற அளவுக்கு அது ஒன்றும் அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது, நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லும் போது அது எனக்கு வேணா சம்மந்தம் இல்லாத விஷயமா இருக்கலாம், ஆனா அதுக்கும் அந்த காங்கிரியம்க்கு ஏதோ சம்மந்தம் இருக்குதானே அப்படின்னு சொல்லி கேட்பா. அதை கேட்ட உடனே இந்த குவான்சா ஒரு மாதிரி அவர் ஒரு மாதிரி ஜர்க்காக ஆரம்பிச்சிருவானா. அதை பார்த்தோன்னே ஹியோல்பிக்கு புரிஞ்சு போயிடும். டக்கு உடனே அந்த டேபிள் அவன் பக்கம் தள்ளி ஒரு மாதிரி அழுத்த ஆரம்பிச்சிருவான். அப்போ உடனே மறுபடியும் குவான்சாவை பார்த்து சொல்லுவான், உன்னோட கான்சியஸ்னஸ் அந்த டிராகன் செயின் ஆர்மர்ல இருந்துச்சுல, அதை நான் பார்த்துட்டேன், எத்தனை நாள் அதை பிளான் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பான். அதை கேட்ட உடனே இந்த குவான்சா எதையுமே சொல்ல மாட்டான். இன்னும் எவ்வளவு விஷயத்தை நீ பிளான் பண்ணி வச்சிருக்க, நான் அந்த சேஜஸ் இங்க பார்க்க வரணுன்றதுக்காக அந்த குவாங் சீவும் குவாக்சோ ஜோங்கை அனுப்புனியா, இல்ல நான் காங்க பார்க்க போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அனுப்புனியா? முதல்ல அந்த சேஜஸ் இந்த பேலஸ்ல தான் இருக்காங்களா, என்னால அவங்க கீயை ஃபீலே பண்ண முடியலையே, நீ என்னை ஏமாத்துறியா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க, அது உண்மைதான் அப்படின்னு சொல்லுவான். அப்ப டக்கு நம்ம ஹியோல்பி தன்னோட கையை தூக்கி தன்னோட கீயை அனுப்புனதும் நம்ம குவான்சாவோட உடம்பு ஒரு மாதிரி கம்ப்ரஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படியே லைன் லைனா கம்ப்ரஸ் ஆகும். அப்போ உடனே ஹியோல்பி கேட்பான், என்ன பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? உன்னோட பேரியர் இந்த ஸ்கை பேலஸ் ஃபுல்லா இருக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த பேரியரை தாண்டி ஒரு ரெண்டு பேர் அந்த கிரௌச்சிங் டெவில் பேலஸ் வரைக்கும் போயிருக்காங்க, ஆனா அது உனக்கு தெரியல. என்ன என்ன பார்த்தா எனக்கு இழிச்சவாய் மாதிரி தெரியுதா? நீயாவே அவங்கள உள்ள அனுப்புனியா அப்படின்னு கேட்கும் போது இல்ல இல்ல பிரதர், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, அந்த ரெண்டு பேரோட எபிலிட்டிஸை என்னால கூட புரிஞ்சுக்க முடியல, அந்த ஒரு காரணத்தினாலதான் அவங்க உள்ள வந்துட்டாங்க. நீ உங்களுக்கு அது தெரியும் தானே அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆளுங்க அப்படின்றது, அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னு நம்மளால கெஸ் பண்ண முடியாது பிரதர்னு சொல்லும் போது சரி ஒன்னொன்னா நான் அதை செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே பிரதர் நீங்க இது எல்லாத்தையும் பண்றது பிரயோஜனமே இல்லைன்றது உங்களுக்கே தெரியும், ஏன்னா இது என்னோட உண்மையான செல்ஃப் கிடையாதுன்றது உங்களுக்கு தெரியும், என்னோட உண்மையான செல்ஃப் வேற எங்கேயோ இருக்கு அப்படின்னு சொல்லுவா. எனக்கு அது நல்லாவே தெரியும், உன்னோட உண்மையான செல்ஃப் கண்டிப்பா இந்த ஸ்கை வேலி மவுண்டெயின்ல இருந்து ரொம்ப தள்ளி இருக்காது தானே, கண்டிப்பா மவுண்டெயின்ல எங்கேயா தானே ஒளிஞ்சிருப்ப, பேசாம மொத்த மவுண்டெயினையும் கொளுத்திட்டா என்ன, கொளுத்திடுவோமா? அப்ப கண்டிப்பா உன்னோட ரியல் செல்ஃப் டைரக்டா என்கிட்ட வந்து ஓடி வரப்போகுது, அப்ப அதை பாத்துடலாம் அப்படின்னு சொல்லுவான். அப்ப நம்ம காரியவங்க ஒரு சைடு வழியா வந்துகிட்டு இருந்தால அவள ஒரு ரெண்டு காட்ஸ் தடுப்பாங்க. தடுத்து நிறுத்திட்டு நீ யாரு, நீ எப்படி இங்க வந்த, முதல்ல நீ யாருன்றத சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட உடனே இப்ப என்னடா பிரச்சனை, என்னோட பேரு ஜின் காரியம், நான் பேக்மா வேலியோட லீடர், நான் ஈஸ்டர்ன் கேட் வேல டுச்சுன்னு ஒருத்தனை கொண்டுட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், நீங்க போயிட்டு முதல்ல உங்க கிளானோட லீடரை வர சொல்லுங்க, அவன் கூட தான் நான் பேசணும் அப்படின்னு சொல்லுவா. அதை கேட்டுதான் அவனுங்க ரெண்டு பேரும் நாங்க இதை கன்ஃபார்ம் பண்ற வரைக்கும் நாங்க உங்களை கஸ்டடியில எடுத்து விசாரிக்க வேண்டியதா இருக்கும், அந்த ஒரு காரணத்தினால உங்களோட கையை பின்னாடி கட்டுங்க, ஒருவேளை நீங்க ரெசிஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களை கொல்றதுக்கு கூட நாங்க தயங்க மாட்டோம்னு சொல்லுவானுங்க. அதை கேட்ட உடனே அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துரும். உடனே ஒருத்தன் பக்கத்துல வருவானா, அவனை தூக்கி பக்கத்துல இருக்கிற சவுத்துல வீசிடுவா. அதை பார்த்தது இன்னொருத்தன் திருப்பி அட்டாக் பண்றதுக்காக வருவான். திரும்பியும் அவனோட அப்படியே அந்த ஸ்பியரை பிடிச்சு அவனை தூக்கி இன்னொரு பக்கமா வீசிடுவா. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, திரும்பி எதுக்காக பிரச்சனை பண்றானுங்க, நான் அந்த கேட்வேல இருந்து இந்த இங்க வர வரைக்கும் என்னை ஒரு ரெண்டு மூணு எலி ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கு, எதுக்காக இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்றாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அப்ப அந்த நேரத்துல இவன் ரெண்டு பேரையும் தூக்கி வீசினால அதுல ஒருத்தன் செத்து போயிருவான். உடனே அவனோட உடம்புல இருக்க அந்த கா ஆக்டிவேட் ஆகி அவன் மொத்தமா வெடிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த இடத்துல வெடிச்ச உடனே இது நம்ம ஷோஜினுக்கும் டோகியமுக்கும் தெரிய வந்துரும், ஏதோ ஒரு பெருசா வெடிக்குது அப்படின்னு. அதே மாதிரி இது ஸ்கை பேலஸ்க்கு உள்ளே நடந்த காரணத்தினால அந்த ஸ்கை பேலஸும் மொத்தமா ஒரு மாதிரி அதிர ஆரம்பிச்சிரும். அதை பார்த்ததும் இந்த ஹியோல்பி கேட்பான், என்ன இது உன்னோட ட்ரிக் தானா, என்ன ட்ரிக்க இந்த தடவை பிளான் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல பிரதர், இது அந்த மூணு பேர் பண்ற வேலையா இருக்கும், அவங்க மூணு பேரும் கண்டிப்பா உள்ள வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு காரணத்தினாலதான் இதெல்லாம் நடக்குது. ஆனா அவங்க மூணு பேரையும் அலோவ் பண்ணது நீங்க தானே பிரதர், அந்த மாதிரிலாம் சண்டை நடக்கட்டும் அப்படின்னு சொன்னது நீங்க தானே, அதனால நம்ம மத்த விஷயத்தெல்லாம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல அவங்க வந்தவங்களை சமாளிப்போம் பிரதர், அதுக்கப்புறம் மத்த விஷயத்தை பத்தி எல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அந்த குவான்சாவோட உடம்ப மொத்தமா கம்ப்ரஸ் பண்ணி மொத்தமா கிழிச்சிருவான் நம்ம ஹியோல்பி. அப்படி பண்ண உடனே அவனோட உடம்புல இருக்கிற அந்த தாலிஸ்மன் மட்டும் தான் இங்க இருக்கும். ஏன்னா அவனோட ரியல் செல்ஃப் வேற ஒரு இடத்துல இருக்கு, இது ஒரு மாதிரி இமிடேஷன் மாதிரி. இப்போ உடனே திரும்பியும் அந்த குவான்சா இருக்கான்ல, அவன் ஒரு மாதிரி சவுண்ட் டிரான்ஸ்மிஷன் மூலமா பேச ஆரம்பிச்சிருவான். நீங்க சொன்ன மாதிரியே நான் ஸ்கைவாலி மவுண்டன்ல தான் இருக்கேன், ஆனா ஓடி போகணும் ஒளிஞ்சுக்கணும் அப்படின்லாம் எனக்கு எந்த எண்ணமும் கிடையாது. நீங்க சமாளிக்க வேண்டிய விஷயம் எல்லாத்தையும் நீங்க சமாளிச்சிட்டீங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா உங்க கண்ணு முன்னாடி வந்து நான் நிப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இன்னொரு பக்கம் அந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்துச்சுல, இப்ப ஏற்கனவே இதே மாதிரியான எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து நம்ம காரியம் தப்பிச்சிருக்கா. அந்த ஒரு காரணத்தினால இப்பயும் அதே மாதிரி தான் தப்பிச்சிருப்பா. தன்னோட கேப்ப மொத்தமா சுத்தி அதுல இருந்து ஈஸியாவே தப்பிச்சிருப்பா. ஆனா அதை பார்க்கும்போது அவளுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இங்கேயே அந்த பாராசைட் வேணாமா யூஸ் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா இந்த எக்ஸ்ப்ளோஷன் சவுண்ட் கேட்ட உடனே அங்க இருக்கிற மிச்சம் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச காட்ஸ் இருப்பானுங்கல்ல, அவனுங்க எல்லாருமே மொத்தமா அந்த இடத்துக்கு வந்துருவானுங்க. இப்ப இந்த எக்ஸ்ப்ளோஷன் சவுண்ட் கேட்டு இவனுங்க மட்டும் வந்திருக்க மாட்டானுங்க, நம்ம ஷோஜின் டோகியம் அவனுங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துக்கு வந்திருப்பானுங்க. ஏன்னா இவனுங்க ரெண்டு பேருக்கு அந்த சவுண்ட் கேட்டுச்சுல. இப்ப இவனுங்க மொத்தமா கூடின உடனே இந்த காட்ஸ் எல்லாம் கேட்பானுங்க, யாரா நீங்க, நீங்க எல்லாரும் எங்க இருந்து வந்திருக்கீங்க, இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுங்க, ஒருவேளை இவனுங்க யாராவது அதுக்கு மறுத்தானுங்க அப்படின்னா எல்லாரையும் கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்ஸோட லீடர் உத்தரவு போடுவான். இப்ப எல்லா காட்ஸும் இவங்க கூட சண்டை போடுறதுக்காக வருவாங்க. உடனே நம்ம டோக்கியோம்க்கு எரிச்சலாகி, டேய் முடிஞ்சா வாங்கடா அப்படின்னு சொல்லி இவங்க கூட சண்டை போடுறதுக்கு அவனும் ரெடியா இருப்பான். அப்போ உடனே நம்ம காரியம் சொல்லுவா, அவங்க யாருக்கும் எந்த காயத்தையும் ஏற்படுத்திடாத, ஏன்னா அவங்களோட உடம்புல பாராசைட் வேனம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவா. என்னது பாராசைட் வேணாமா அப்படின்னா என்னன்னு சொல்லி டோக்கியோம் கேட்பான். ஆக்சுவலா இந்த பக்கிக்கு அப்படின்னா என்னன்னே என்னன்னே தெரியாது போல. அப்ப நம்ம காரியம் ஒரு விஷயத்தை யோசிக்க ஆரம்பிச்சிருவா. ஆக்சுவலா அவ ரொம்ப பெரிய இன்ஜுரி எல்லாம் அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கவே இல்ல, அவங்க ரெண்டு பேரும் சாகர அளவுக்குலாம் அவ அடிக்கவே இல்ல, இருந்தாலும் அவனுங்க வெடிச்சிட்டானுங்க. நம்ம மார்க் சேப்பியன் சொன்னது என்ன, இவங்க சாகர நிலைமைக்கு போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வெடிச்சிருவாங்க. ஆனா அந்த மாதிரி போகாம எப்படி வெடிச்சானுங்க? அப்ப இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, கண்டிப்பா இந்த டோக்கியம் கிட்ட விட்டா பிரச்சனை தான் சொல்லிட்டு நானே முன்னாடி போறேன், நீ விலகி போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காரியங்கே முன்னாடி போவா. ஆனா டக்குன்னு இந்த ரெண்டு குரூப்புக்கு நடுவுல ஒரு பெரிய அட்டாக் குறுக்க போகும். அந்த அட்டாக் குறுக்க போன உடனே அந்த இடமே உடைய ஆரம்பிச்சிடும். எல்லாரும் திரும்பி மேல பாப்பானுங்க, ஏன்னா அந்த அட்டாக் மேல இருந்து தான் வந்திருக்கும். யாருன்னு பார்த்தா அந்த ஹியோல்பி. இப்போ உடனே நம்ம ஹியோல்பி சொல்லுவான், உங்களால அவங்க மூணு பேரையும் சமாளிக்க முடியாது, பின்னாடி போங்க அப்படின்னு. ஆக்சுவலா அந்த காட்ஸை பார்த்து சொல்லுவான். இப்ப ஹியோல்பி அந்த இடத்துல இருந்து இறங்கி வருவான். அவனை பார்த்ததுமே இவங்க மூணு பேருக்குமே தெரிஞ்சிரும், கண்டிப்பா இவன் தான் அந்த பிளாக் டிராகன் கிங் ஹியோல்பியா இருக்கணும் அப்படின்னு. இப்போ உடனே நம்ம ஹியோல்பி என்ன கேட்பானா, அந்த காட்ஸை பார்த்து உங்க யாருக்காவது குவான்சா எங்க இருக்கா அப்படின்றது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். அவனுங்க எல்லாரும் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு, சார் எங்களுக்கு அது தெரியாது, ஆனா நாங்க கண்டிப்பா அவரை தேடி பாக்குறோம், தேடி பார்த்துட்டு வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லுவானுங்க. இப்போ உடனே நம்ம ஹியோல்பி எல்லாரையும் ஒரு மாதிரி சந்தேகமா பாப்பான். ஆக்சுவலா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே குவான்சாவால ட்ரெயின் பண்ணப்பட்ட ஆளுங்க, இவனுங்க எல்லாருமே குவான்சா வளர்த்து விட்ட நாய். அப்ப ஹியோல்பி பேச்சை கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கலாம், ஒருவேளை இவனுங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட கண்டிப்பா அந்த உண்மையை சொல்லாம இருக்கலாம். இவங்கள்ட்ட கேட்கறது வேஸ்ட் தான். அதனால நீங்க எல்லாரும் இந்த இடத்துல இருந்து போங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த காட்ஸை போக சொல்லிட்டு இப்ப இவங்க மூணு பேரையும் பார்த்து கேட்பான், நீங்க மூணு பேர் தான் அந்த தைரியசாலிகளா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உங்க மூணு பேரும் உங்க யாருன்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிடுவாங்க.
அப்போ உடனே நம்ம ஹியோல்பியும், என்னோட பேரு ஹியோல்பி, நான் தான் பிளாக் டிராகன் கிங், நான் இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானோட லீடர். அப்போ உடனே ஹியோல்பி சொல்லுவான், இப்ப கிளான்ல ஒரு சில பிரச்சனை போயிட்டு இருக்கு, அந்த ஒரு காரணத்தினால என்னால உங்களை ஒழுங்கா வரவேற்க முடியல அப்படின்னு. அதை கேட்ட உடனே காரியம் உங்க கேப்பா, என்னமோ உங்களுக்கும் அந்த கிளான்ல இருக்கிற காட்ஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி சொல்றீங்க, இப்ப அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணதுக்கு நீங்க காரணம் இல்லையான்னு கேட்கும்போது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது, நீங்க மூணு பேருமே செவன் டெவில்ஸ் கூட சண்டை போட்டு அவங்களே ஓவர் பண்ணி தோக்கடிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த சின்ன காட்ஸை வச்சு நான் உங்களை அட்டாக் பண்ண சொல்லுவேனா என்ன? அதுக்கு வாய்ப்பே கிடையாது, நான் எதையுமே பண்ணல. ஒருவேளை இது உங்களை அஃபன் பண்ணி இருந்துச்சுன்னா அதுக்கு பதிலா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இருந்தாலும் நீங்க எல்லாரும் ஒண்ணும் இங்க நான் உங்களை வரவேற்கணும் அப்படின்றதுக்காக இங்க வரல, நீங்க எல்லாருமே என் கூட இருக்கிற பிசினஸ்க்காக தானே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுவான். அதுக்கெல்லாம் முன்னாடி ஆமா இந்த சதன் கேட்வேல ரெண்டு பேர் இருந்திருக்கணும், அவங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு வந்திருக்கணும், அவங்கள பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி காரியம் கேட்பா. அப்ப ஹியோல்பி சொல்லுவான், சதன் சைடு பக்கம் காட் பண்ணது நான் தான், சதன் சைட்ல இருந்து யாருமே தாண்டி இந்த இடத்துக்கு வரவே இல்ல, அந்த இடத்துல என்னை எதிர்க்கிறதுக்காக வந்தது ஒரே ஒருத்த மட்டும் தான், அவனுமே என் கூட சண்டை போட்டு கடைசி வரைக்கும் தோல்வியை ஒத்துக்காம கடைசியில சாகர நிலைமைக்கு போய் அவனோட ஃப்ரெண்ட்ஸோட உதவியோட அந்த இடத்துல இருந்து தப்பிச்சுட்டு போயிட்டான். இப்போ ஒருவேளை நீங்க அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்டதும் நம்ம காரியம்க்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிரும். ஆக்சுவலா காரியம் கேட்கறது சேஜஸ பத்தி தான், அந்த சேஜஸ் சண்டை போட வந்தாங்களா அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்றத பத்தி தான். ஆனா ஹியோல்பிக்கு அது நல்லாவே தெரியும். அதை பத்தி நேரடியா சொல்லாம நம்ம காங் வந்ததை பத்தி சொல்லாம அப்படியே சுத்தி விடுறான். இவங்களுக்கு அதை பத்தி தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்களை குழப்ப ஆரம்பிச்சிட்டான். அப்ப நம்ம காரியம் அவனோட கோலத்தை பார்க்கும்போது அவன் கண்டிப்பா சண்டை போட்டு தான் வந்திருக்கான்றது நம்ம காரியம்க்கு நல்லாவே தெரியுது. அதுவும் இல்லாம அவனோட உடம்புல நிறைய ரத்தம் தெரிச்ச கரைகள் இருக்கும். அதாவது வெள்ள வெள்ள இருந்து, அதாவது எனிமியோட ரத்தம் தெரிச்சிருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ரத்த கரைகள் இருக்கும். ஒருவேளை அவங்க தாத்தா தான் இந்த மாதிரி சண்டை போட்டு அவங்க தாத்தா தான் அந்த சாகர நிலைமைக்கு போயிட்டாரோ, அதை பத்தி தான் இவன் பேசுறானோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அதுக்கு வாய்ப்பே கிடையாதே, எங்க தாத்தா அப்படி தோத்து போறவரே கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அப்ப ஹியோல்பி சொல்லுவான், உங்க யாருக்கும் வேற எந்த கேள்வியும் கிடையாது அப்படின்னா நம்ம ஆரம்பிக்கலாமா? உங்க எல்லாருக்கும் நான் ஒரு சின்ன அட்வைஸ கொடுத்துக்கிறேன். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன அப்படின்னா, இது ஒண்ணும் கேட்வே கிடையாது, அதனால நீங்க கேட்வேல ஃபாலோ பண்ண ரூல்ஸ இங்க ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இங்க நீங்க ஒன் ஆன் ஒன்ல சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. மூணு பேரும் மொத்தமா கூட வரலாம். அதுவும் இல்லாம நீங்க அதுக்கப்புறமா என்னால இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ண முடியாம போயிடுச்சு, நான் அப்படி சண்டை போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்ல அப்படியெல்லாம் சொல்லி வருத்தப்படாம இப்பவே உங்களோட ஃபுல் பவர்ல சண்டை போட்டுருங்க, உங்களால முடிஞ்சதை பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அந்த கீயை ரைஸ் பண்ண ரைஸ் பண்ண அந்த எல்லாத்துல இருந்து இவங்க எல்லாரும் தப்பிச்சு பின்னாடி போக வேண்டியதா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் கீயை ரைஸ் பண்ணுவான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம காங் இருக்கான்ல, அவனை எதிர்த்து எதிர்த்து வர அந்த காட்ஸ் எல்லாத்தையும் ரூத்லெஸ்ஸா கொல்ல ஆரம்பிச்சிருவான். யாரையுமே என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டான், எல்லாரையும் வரிசையா கொண்டுகிட்டே இருப்பான். ஆக்சுவலா அந்த வயசானவருக்கே இதை பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம காங் பண்ணுவான்னு அவர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. ஆக்சுவலா என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம காங்க எதிர்க்கிறதுக்காக இவனுங்க எல்லாரும் மொத்தமா தான் வந்தானுங்க. ஆனா நம்ம காங் அவங்க எல்லாரையும் எப்படி தெரியுமா பிளாக் பண்ணா, டக்குனு ஒரு அட்டாக்கை ப்ரிப்பேர் பண்ணி அவனுங்க எல்லாரையுமே மொத்தமா ஸ்டன் பண்ணி எல்லாரையும் அங்கேயே கீழே விழுக வச்சுட்டான். ஒரு பேரலைஸ் பண்ற மாதிரியான ஒரு அட்டாக், கீ பவரை கம்மியா வச்சு எல்லாரையும் அசைய விடாத மாதிரி அங்கேயே பிடிச்சு வச்சுட்டான். இவங்க எல்லாரும் இங்க கீழே விழுந்ததும் நம்ம காங் மறுபடியும் நடந்து போக ஆரம்பிச்சிட்டான். இப்ப இதை பார்த்த உடனே அந்த வயசானவர் என்ன யோசிச்சார்னா, இது கண்டிப்பா இவனோட வீக்னஸா இருக்கணும், இவனுக்கு இலகன மனசு, அந்த ஒரு காரணத்தினாலதான் இவன் எதிரியை கூட கொல்லாம விட்டுட்டு போறான் அப்படின்னு சொல்லி தான் அவர் யோசிச்சாரு. ஆனா ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பாராசைட் வெனம் வச்சு கண்ட்ரோல் பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரி இருக்கிற மக்கள் எல்லாரும் ஷாக்ல இருந்து சீக்கிரமாவே ரெக்கவர் ஆயிருவாங்க.
ஏன்னா கோமால இருக்கிறவனை கூட அந்த பாராசைட் வெனமால திருப்பி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இருக்கிறப்ப இவனுங்க ஷாக்ல இருந்து எந்திரிக்கிறது பெரிய விஷயமா என்ன? இவனுங்க யாராலையும் கண்டிப்பா நம்ம காங்க தடுக்க முடியாது, கண்டிப்பா அவனை கொல்லவே முடியாது. ஆனா கொஞ்ச நேரம் அவனை அந்த டைம் ஓட்டலாம்ல, அவனை கொஞ்ச நேரத்துக்கு பிடிச்சு வைக்கலாம்ல, அதுக்காக இவனுங்க எல்லாரும் திரும்பி எந்திரிச்சு நம்ம காங் கூட சண்டை போறதுக்காக போவானுங்க. அவனுங்களை பொறுத்த வரைக்கும் உத்தரவு தான் முக்கியம், அவனுங்க செத்தாலும் பரவாயில்ல. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் ஒரே நேரத்துல எந்திரிச்சு போக மாட்டானுங்க. ஏன்னா அவனுங்க எல்லாரோட மார்ஷியல் கெப்பாசிட்டி வேற வேற மாதிரி இருக்கும். சோ அதுக்கேத்த மாதிரி தான் ஒவ்வொருத்தனும் எந்திரிப்பானுங்க. அந்த மாதிரி எந்திரிச்சு ஒரு சின்ன சின்ன குரூப்பா தான் சண்டை போட போவானுங்க. ஆனா அந்த மாதிரி சின்ன குரூப் போவானுங்கல்ல, அவனுங்க நம்ம காங்க எதிர்க்க போறப்ப நம்ம காங் அவங்க எல்லாருமே கொன்றுவா. தான் பக்கத்துல வந்த உடனே அவனுங்களை பார்க்காம எதுவும் எதுவும் பார்க்க மாட்டான், அப்படியே கொன்றுவான். அவங்களை கொன்ன உடனே அவனுங்களும் எக்ஸ்ப்ளோர் ஆவானுங்க. அந்த எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து டிராகன் செயின் ஆர்மர் ஈஸியா ப்ரொடெக்ட் பண்ணிடும். ஏன்னா மொத்த பேர் எக்ஸ்ப்ளோர் ஆனாதான் தன்னால ப்ரொடெக்ட் பண்ண முடியாதுன்னு டிராகன் செயின் ஆர்மர் சொல்லும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் பேர் வெடிச்சா அதால ஈஸியா ப்ரொடெக்ட் பண்ணிட முடியும்ல. சோ இதே ஒரு பிளான ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவா. அவன் முன்னாடி போவான், அவனை தடுக்கிறதுக்காக ஒரு குரூப் வரும், அந்த குரூப்பை கொன்றுவா. திரும்பி டிராகன் செயின் ஆர்மர் அந்த எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து இவனை ப்ரொடெக்ட் பண்ணிடும். இப்ப இதே விஷயத்தை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அவன் முன்னாடி போயிட்டே இருப்பான். இப்ப ஒருவேளை இதுதான் அவன் ஸ்ட்ராட்டஜியாவே யூஸ் பண்ணிருப்பானோ, இந்த ஒரு காரணத்தினாலதான் ஆரம்பத்துல அவங்க எல்லாரையும் கொல்றதுக்கு பதிலா அவங்க எல்லாரையும் ஸ்டன் பண்ணிட்டு அவன் முன்னாடி நடக்க ஆரம்பிச்சானோ அப்படின்னு சொல்லி அந்த வயசானவர் யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப நம்ம காங் முன்னாடி போக போக ஒவ்வொரு இடமா சின்ன சின்ன இடத்துலயும் பள்ளம் பள்ளமா இருக்கும். ஆக்சுவலா ஒவ்வொரு இடத்துலயும் அவன் ஒவ்வொருத்தரா வெடிக்க வச்சு வெடிக்க வச்சு அப்படியே போயிட்டே இருப்பான். ஒருவேளை நம்ம காங் அவங்களை கொல்ல வேணாம்னு நினைச்சிருந்தானா ஆரம்பத்திலே அவன் வேக வேகமா ஓடி இருக்கலாம். ஆனா அவங்கள ஏதோ ஒரு காரணத்துக்காக கொன்னுட்டு தான் போறான். அது ஏன்றது அவங்க யாருக்குமே தெரியல, அந்த வயசானவருக்கே தெரியாது. அவர் இதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா திடீர்னு இவன் ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமா மாறினா அப்படின்னு. நம்ம காங் எல்லாரையும் கொன்னுட்டு திரும்பி முன்னாடி போயிட்டே இருக்கும்போது திரும்பி அவன் கண்ணு முன்னாடி அந்த காவு போக் தெரிய ஆரம்பிப்பான். அப்ப நம்ம காங் யோசிப்பான். அப்ப உடனே அந்த காவு போக் என்ன கேட்பானா, நீ இப்ப யாருமே எதுவுமே பார்க்காம கொல்ல ஆரம்பிச்சிட்டீல, நீ ஒரு கொலகாரனா மாறிட்ட, நீ அவங்க எல்லாருக்கும் ஆரம்பத்துல ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்க, ஆனா அதை பயன்படுத்திக்காம திரும்பி அவங்க உங்க ஒன்னா அடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, அதை பார்த்த உடனே நீ அவங்க எல்லாரையும் கொல்ல ஆரம்பிச்சிட்ட, இதுதானே உன்னோட ஜஸ்டிபிகேஷன், இதை வச்சுதானே அவங்க எல்லாரையும் கொல்ற அப்படின்னு. இப்போ உடனே அப்ப காவ் போக்கோட ஃபேமிலி பக்கத்துல தெரியும். அவங்க வந்து சொல்லுவாங்க, என் அப்பா செத்ததுக்கு நீ தான் காரணம், நீ தான் என் அப்பாவை கொன்றிருக்க, நீ தான் அந்த கொலகாரன் அப்படின்னு. இப்ப சுத்தி இருக்கிற எல்லா மக்களும் திருப்பி அதே பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம காங் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். அவங்க முன்னாடி போயிட்டே இருப்பான். டக்குன்னு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கல்லையும் கூட தூக்கி போட்டு அடிப்பாங்க. ஆனா அப்பயும் கூட நம்ம காங் ரியாக்டே பண்ண மாட்டான். அப்ப அந்த நேரத்துல டக்கு நம்ம காவ் போக்கு முன்னாடி வந்து, போதும் காங், நீ இப்பவே நிறுத்திக்கோ, ஏன்னா நீ இப்ப மட்டும் நிறுத்தாம போயிட்ட அப்படின்னா கண்டிப்பா உன்னால திருப்பி உன்னோட இடத்துக்கு போகவே முடியாது, உன்னோட பழைய வாழ்க்கையை உன்னால வாழவே முடியாது, இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்கலாம்னு தன்னோட கையை முன்னாடி கொடுப்பாரு. அப்ப நம்ம காங்கு தன்னோட கையை கொண்டு வருவா. இவன் காவு போக்கோட கையை பிடிக்க போறானா, கண்டிப்பா இது எல்லாத்தையும் ஏத்துக்க போறானா அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாரும் ஒரு மாதிரி பாத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம காங் திரும்பி இன்னொரு கையை எடுத்துட்டு வந்து டக்குன்னு தன்னோட கீயை கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஏன்னா ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ண போறான். ஆக்சுவலா இது எதுவுமே அந்த மக்களுக்காக கிடையாது. அந்த மக்கள் எல்லாரும் இந்த அதிர்ச்சியா பார்த்தாலும் அவன் உண்மையிலே யாருக்கு யாருக்காக தெரியுமா இந்த டெக்னிக்கை ப்ரிப்பேர் பண்றான், பின்னாடி வந்துகிட்டு இருக்க குரூப்காக. ஏன்னா இன்னொரு ஒரு குரூப் அவனை ஃபாலோ பண்ணி வந்துட்டாங்க அப்படின்றது நம்ம காங்க்கு தெரியும். அவங்க எல்லாருமே இன்னும் அதிகமா இருப்பாங்க, முன்னாடி வந்த மாதிரி இல்லாம இப்போ ஒரு பெரிய குரூப் வருவாங்க. ஆனா அப்பயும் கூட ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அத்தனை பேரையும் வெடிக்க வைப்பான். இதை பார்த்தோன்னே குவான்சாவுக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இப்ப அந்த இடத்துல அவ்வளவு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் ஆயிருக்கும். மொத்தமா எல்லாருமே வெடிச்சிருப்பாங்கல்ல, அதனால ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன். இந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷன்னால அந்த இடமே மொத்தமா அதிர ஆரம்பிச்சிருக்கும். இப்ப அந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கு சென்டர்ல இருந்த காரணத்தினால நம்ம காங்குமே பக்கத்துல இருக்கிற ஒரு மலையில போய் மோதி இருப்பான். ஆக்சுவலா அந்த டிராகன் செயின் ஆர்மரால ஃபுல்லால ப்ரொடெக்ட் பண்ணிருக்க முடியாது. அதனால நம்ம காங்க்கு லைட்டா ஒன்னு ரெண்டு டேமேஜ் இருக்கதா செய்யும். அப்ப முன்னாடி இந்த எக்ஸ்ப்ளோஷன்னால நிறைய புகைலாம் இங்க கிரியேட் ஆகும்ல, அந்த புகைலாம் ஒன்னா சேர்ந்து அவங்க மாஸ்டரோட உருவம் நம்ம காங் கண்ணுக்கு தெரியும். அப்ப நம்ம காங் முன்னாடி போய் அவங்க மாஸ்டரை பாப்பான். எதுக்காக ஏன் என்ன அப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அவங்க மாஸ்டர் ஒரு மாதிரி பாத்துக்கிட்டே இருப்பாரு. இதை தானே நீங்க பண்ண ட்ரை பண்ணீங்க, இதை தானே நீங்களும் ஆரம்பத்துல பண்ணிருப்பீங்க, உங்க வழியில எது குறுக்க வந்தாலும் எல்லாத்தையும் அழிச்சிட்டே போறது அதுதானே உங்களோட வேலை, அதனால தானே உங்களுக்கு பேரு ஹெவன்லி டிஸ்ட்ராயர் அப்படின்னு வச்சிருக்காங்க, அப்படிதானே எங்க அப்பா அம்மாவையும் நீங்க கொண்டிருப்பீங்க அப்படின்னு கேட்பான். அப்பயும் கூட உங்க மாஸ்டர் பார்த்துட்டே தான் இருப்பாரு. அப்ப நம்ம காங் சொல்லுவான், நான் இதுக்காக தான் அப்படியே அமைதியா வாழணும், நான் எந்த பிரச்சனைக்குமே போகக்கூடாது, நான் யாரையுமே என்னோட எதிரியை தேடியே போகக்கூடாது அப்படின்னு நீங்க சொன்னீங்களா, எனக்கு அது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஆனா இனிமேலும் அது நடக்காது. இதுக்கப்புறம் நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேனோ அப்படிதான் வாழ்வேன். இந்த மார்ஷியல் ஆர்ட் உலகத்தை பொறுத்த வரைக்கும் எவன் ஸ்ட்ராங்கஸ்டா இருக்கானோ அவன் சொல்ற பேச்சதான் மத்தவங்க எல்லாரும் கேட்பாங்க. அவன் எந்த ஜஸ்டிபிகேஷனும் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அவனுக்கு பிடிச்சதை நான் பண்ணலாம். அதே மாதிரிதான் நானும் பண்ண போறேன். இனிமேல் ஏன் மூலமா மக்கள் எல்லாரும் உங்களை பாப்பாங்க, அந்த டோக்கியோ ரியோங்க பாப்பாங்க. நீங்க அவங்களுக்கு காட்டிட்டு போனீங்களே அந்த பயத்தை நான் திருப்பியும் காட்டுவேன். என்ன இந்த தடவை நான் கிளியரா காட்டுவேன். அவங்க எல்லாருக்கும் டோக்கியோ ரியோங்னா யாரு, நான் யாரு அப்படின்றத காட்டுவேன்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவங்க மாஸ்டர் எதுவுமே பண்ண மாட்டாரு. ஆக்சுவலா அது ஒரு உருவம் தான், அது இவனோட இமேஜினேஷனாவும் இருக்கலாம். இப்ப அது அப்படியே மறைஞ்சு போயிடும். நம்ம காங் மறுபடியும் அந்த இடத்துல இருந்து வெளில வருவான். இப்ப அவன் வெளில வந்த உடனே நீ என்ன பண்ற அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்கும். அந்த வாய்ஸ் கேட்ட உடனே டக்குன்னு நம்ம காங்க்கு ஒரு மெமரி வந்துட்டு போகும். ஆக்சுவலா நம்ம காங் அவன் ஆரம்பத்துல அவங்க மாஸ்டரை பார்த்துட்டு வெளில வந்திருப்பான்ல, ஆக்சுவலா அவங்க மாஸ்டர் செத்த உடனே அப்ப அவன் வெளில வந்த உடனே ஒரு ஒரு ஆறுக்கு நடுவுல நின்னா ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருப்பான். அப்ப நம்ம ரின் வந்து கேட்டிருப்பா, நீ என்ன பண்ற, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, இது எல்லாத்தையும் நீ தான் பண்ணியா அப்படின்னு. அப்போ உடனே நம்ம காங் சைட்ல எல்லாத்தையும் திரும்பி பார்ப்பான். பார்த்தா இங்க நிறைய பேர் இறந்து கிடந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே நம்ம காங் தான் கொண்டிருப்பான். அப்போ உடனே நம்ம காங்கு திருப்பி அந்த தண்ணியில தன்னோட கையை கழுவி, இங்க பாரு என்னோட கையில இருக்கிற இந்த ரத்தக்கரை நான் எவ்வளவு கழுவுனாலும் போகவே மாட்டேங்குது, இது சுத்தமா போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம ரின் சொல்லுவா, நீ ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஆளு, நீ எப்படி போய் அங்க மாட்ட அப்படின்றது எனக்கு தெரியாது, ஆனா நீ மட்டும் இப்ப அந்த இடத்துல இருந்து வரல, உன்னால காலத்துக்கும் அந்த இடத்துலயே தான் இருக்கணும், நீ அங்கிருந்து வரவே முடியாது அப்படின்னு சொல்லுவா. நான் வேணா உனக்கு பண்ணவா அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பா. அது என்னன்றது நம்ம காங்க்கு கிளியரா கேட்டிருக்காது. டக்கு நம்ம காங் மறுபடியும் பிரசன்ட்க்கு வருவான். அவன் பிரசன்ட்க்கு வந்த உடனே அந்த கார்டியன் ஏஞ்சல் இருக்கும்ல, அது மறுபடியும் கேட்கும், என்ன இப்ப எல்லாம் ஓகேவா, நான் உன்னை ஹீல் பண்ணி முடிச்சிட்டேன், ஆனா இப்பயுமே உன்னோட பாடி ஒரு மோசமான கண்டிஷன்ல தான் இருக்கு, நீ ஒருவேளை மறுபடியும் திரும்பி எல்லாத்தையும் சண்டையை ஆரம்பிக்கணும்னு நீ நினைச்சீன்னா கண்டிப்பா உன்னோட பாடி இன்னும் மோசமான கண்டிஷனுக்கு போயிடும், அப்ப என்னால கூட ஹீல் பண்ண முடியாதுன்னு. அப்ப அதை பார்த்த உடனே நீ நீ தானே அப்படின்ற மாதிரி நம்ம காங் ஏதோ சொல்ல வருவான். இருந்தாலும் எதையும் கேட்காம அந்த இடத்துல இருந்து போக ஆரம்பிச்சிருவான். அப்ப அந்த கார்டியன் ஏஞ்சல் உடனே கேட்கும், என்ன அந்த எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து என்னால மட்டும் உன்னை ஃபுல்லா ப்ரொடெக்ட் பண்ணிட முடியும்னு நினைச்சியா என்ன? என்னால மட்டும் ப்ரொடெக்ட் பண்ண முடியாது, அதனாலதான் ஆரம்பத்துல இந்த இடத்துல இருந்து ஓடிடுன்னு நான் சொன்னேன், ஆனா கேட்காம நீ தான் சண்டை போட்ட அப்படின்னு. நம்ம காங் எதுவுமே பேசாம திரும்பி நடந்து போக ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம காங் யோசிப்பான், இது என்னது, அந்த மெமரி என்னது, இந்த மாதிரியான மெமரி எனக்கு இருந்துச்சா என்ன, அது என்னோட மெமரியா, அத்தனை பேரையும் நானா கொன்னேன், அப்படி ஒண்ணு எனக்கு ஞாபகமே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த இடத்துல இருந்து அவன் திரும்பி போக ஆரம்பிச்ச உடனே அந்த வயசானவர் இது எல்லாத்தையும் பாப்பாரு. அவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளோஷன்ல கண்டிப்பா நம்ம காங் தப்பிச்சிருக்க மாட்டான்னு சொல்லி தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பாரு. ஆனா நம்ம காங் வெளில வரதை பார்த்த உடனே அவருக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளோஷன்ல கூட அவன் அப்படியே இருந்திருக்கானா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு. அப்ப கொஞ்சம் தூரம் போன காங் டக்குன்னு திரும்பி பார்ப்பான் அந்த வயசானவர் இருக்கிற டைரக்ஷன்ல. ஆனா அவர் போய் ஒளிஞ்சுக்கிடுவாரு. அங்க யாரோ இருக்காங்கன்றது நம்ம காங்க்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் தன்னோட வழியில குறுக்க வராத வரைக்கும் அவன் யாரையும் எதுவும் பண்ண மாட்டான். அந்த காரணத்தினால எதுவும் பண்ணாம அவனு முன்னாடி நடந்து போக ஆரம்பிச்சிருவான் திரும்பி அந்த ஹியோல்பியை தேடி. இப்ப அந்த வயசானவர் இருப்பார்ல, அவர் யோசிப்பாரு, இப்படி ஒரு மான்ஸ்டரை தடுக்கிறதுக்காகவா என்ன அமுச்சு வச்சாரு, இவனை எதிர்த்து தடுக்கிறது என்ன, நான் செத்தே போயிருப்பேன், சை அவர் என்ன என்ன மொத்தமா கொல்லணும்னு நினைச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல அந்த ஹியோல்பியோட சண்டையை காட்டுவாங்க. தன்னோட கீயை ரைஸ் பண்ணதுக்கே டோகியம் ஒரு பக்கம் கீழே போய் விழுந்து கிடப்பான், நம்ம ஷோஜி இன்னொரு பக்கம் விழுந்து கிடப்பான், அவனால எந்திரிக்க முடியாது. காரியோங் மட்டும் தான் ஏதோ அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சிருப்பா, அவ மட்டும் தான் அந்த கேப்பை யூஸ் பண்ணி அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சிருப்பா. அப்போ உடனே ஹியோல்பி சொல்லுவா, இதுக்கு முன்னாடி சண்டை போட்டவங்களுக்கும் உங்களுக்கும் பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்ல, நீங்களும் அதே மாதிரிதான் இருக்கீங்கன்னு. ஆக்சுவலி இவனை எதிர்க்கிறதுக்காக தான் நம்ம காங் அங்க இருந்து வந்துகிட்டு இருக்கான். நம்ம காங்கோட உடம்புல அந்த டான் இருக்கு போல, அதை பத்தி அந்த குவான்சாவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா நம்ம காங் இன்னும் தெரியல. அதே மாதிரி அந்த கார்டியன் ஏஞ்சல் அது இன்னும் இத்தனை நாளா அது டிராகன் செயின் ஆர்மர் அப்படின்னு சொல்லி தான் நம்ம காங் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அந்த மெமரியை பார்க்கும்போது ஒருவேளை அது ரின்னா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம காங்க்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் நம்ம காங் முன்னாடி எவ்வளவு ஸ்ட்ராங்கா மாறி இருந்தாலும் ஹியோல்பியை எதிர்க்கிற அளவுக்கு நம்ம காங் ஸ்ட்ராங்கா மாறிட்டானா, அதான் கேள்வி. ஹியோல்பியை அவனால தோக்கடிக்க முடியுமா முடியாதா? இதுக்கான பதில நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.